அன்பு நேர்களே, என்றும் ஒரு மாலை சந்திப்பு, ஒரு உலக பேசு, அதாவது இப்ப எல்லா விடயங்களிலும் இலங்கை ஒரு பேசு பொருளாக மாறி வருகிறது. அது ஆட்கடத்தலாக இருக்கட்டும் அல்லது மனித படுகொலையாக இருக்கட்டும், சிறிய தீவு எல்லா விடயங்களையும் முன்னணி வகிக்கின்றது. அதுல ஒரு விடயம் வரப்போது பாருங்கள். இவ்வளவோ சம்பந்தம் தான் இந்த உலகத்தில் ஒரு பேசு பொருளாக மாறி இருப்பது. ஒரு லண்டன், சவுத் லண்டன் கேர்ள் ஒன்று நம்ம நாட்டுக்கு ஒரு 46 கிலோ போதை வஸ்தை கொண்டு வந்து மாட்டிக்கிட்டு அவ இன்டர்நேஷனல் மீடியாக்கெல்லாம் பெருசா கொடுத்து வாரா, பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி பார்ப்போமா? இலங்கை தற்போது தெற்காசியாவின் மிகவும் ஆச்சரியமான போதைப் பொருள் விநியோக மையமாக மாறியுள்ளதாக உலக பரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. பாருங்க எங்க போயிருக்கின்றது வந்து, அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட போதைப் பொருள் தொடர்பான அதிக கைதுகள் இதனை மறுக்க முடியாத யதார்த்தமாக மாற்றி வருகின்றது. இதன் காரணமாக இலங்கை தற்போது சர்வதேச ஊடகங்களிலும் தலைப்புச் செய்திகளுக்குள் இடம் பிடித்துள்ளதாக ஊடகம் ஒன்றின் பத்தி எழுத்து பகுதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு பிரித்தானியாவின் யுவதி ஒருவர் குஸ் ரக போதைப் பொருட்களுடன் விமான நிலையத்தில், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் எடுத்து வந்த அல்லது அவருக்கு தெரியாமல் அவருடன் உடைமைகள் ஊடாக கடத்தப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் இலங்கை முக்கிய விநியோக மையமாக மாறியுள்ளதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதற்கு மத்தியில் கடந்த 3 வார கால பகுதியில் இலங்கையின் பிரதான விமான நிலையத்தில் போதைப் பொருள் கடத்திற்காக குறைந்தது 4 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஃபாரினர்ஸ் தான் கூட வராங்க, காப்பி எல்லாம் வந்து குறைஞ்சிருச்சு, பாகிஸ்தானி எல்லாம் வந்து குறைஞ்சிருச்சு. இப்ப இதற்கிடையில் கிழக்கு மற்றும் தெற்கு கடற்கரைகளில் சந்தேகத்துக்கிடமான பல மீன்பிடி கப்பல்களில் இருந்தும் இலங்கையின் கடற்படையினர் பெருமளவு போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். தென்கிழக்கு ஆசியா, தெற்காசியா மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்புக்கான கப்பல் பாதைகளுக்கு இடையில் தாய்லாந்து, மியன்மார் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து செயல்படும் போதைப் பொருள் கடத்தற்காரர்களுக்கு முக்கிய மையமாக இலங்கை அமைந்துள்ளது. இலங்கை அதிகாரிகளின் கூற்றுப்படி பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள குறைந்தது 35 இலங்கையர்கள் தற்போது துபாயில் தங்கியிருந்து செயற்படுகிறார்கள் என்று அறியப்படுகின்றது. இது ஒரு உளவு தகவல், இலங்கையின் உளவு தகவல். அதாவது நார்கோட்டிக், என்னது, போதை வஸ்து பணியகத்தின், போதை வஸ்து தடுப்பு பணியகத்தின் உளவு அறிக்கையின்படி 35 சும்மா கடத்தல் மன்னர்கள், போதை வஸ்து கடத்தல் மன்னர்கள் துபாயில முகாமிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய் எல்லாம் செட் பண்ணி போட்டு துபாய்க்கு வந்துடுற. அதாவது வெளியே போய் பேங்காக்கு போய் எல்லாம் பண்ணி பேக் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு துபாய்க்கு வந்தா ஒன்றும் பண்ண இல்லாதானே, அதுதான் கேஸ். எனினும் அவர்கள் துபாயின் சட்டங்களை மீறவில்லை என்பதால் அந்த நாட்டு அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக துபாய் அறியாமலேயே அல்லது வேறு விதமாகவோ தெற்காசிய போதைப் பொருள் கடத்தல்காரரின் புகலிடமாக மாறியுள்ளது. மிகப்பெரிய புகலிடம் துபாயில் இருப்பது. குறிப்பாக கொழும்பை சேர்ந்த போதைப் பொருள் மன்னர்களுக்கு துபாய் இப்போது ஒரு புகலிடமாக உள்ளதாக குறித்த ஊடகத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்ப பிரித்தானியா பெண்ணை பத்தி பார்ப்போமா? இலங்கைக்குள் போதைப் பொருள் கடத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பிரித்தானிய யுவதி தாம் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறையில் உள்ள நிலைமைகள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தகவல் கொடுத்துள்ளார். அவர் BBC, CNN செய்திகளுக்கெல்லாம் கொடுத்து வர என்றால் அப்ப 14 14 தினங்களுக்கு தான் அவர் அரெஸ்ட் பண்ற, அதாவது ஏர்போர்ட்ல அரெஸ்ட் செய்யப்பட்டு நிகம்பு சிறையில் இருக்கிறார் இல்லையா, 2 வீக்ஸ் 2 வீக்ஸ் ஜட்ஜிக்கு முன்னு கொண்டு வர கொண்டு போறேன் கொண்டு வர கொண்டு போறேன், இதுதான் நடக்குது. தெற்கு லண்டனை சேர்ந்த 21 வயதான, அவரோட போட்டோல தரம் பாருங்க, தெற்கு லண்டனை சேர்ந்த 21 வயதான சாலட் மேலி தாய்லாந்திலிருந்து இந்த மாத ஆரம்பத்தில் வந்த போது அவரது பயண பொதியில் 46 கிலோ குஸ் ரக போதைப் பொருள் இருந்ததாக கூறி கைது செய்யப்பட்டார். மிகப்பெரிய பொருள் தான், மிக முறை கூட. இதை பற்றி சொல்ல வாரம், இவன் ஏமாந்து இருக்கிற அதையும் சொல்ல வாரம். ஏன்னா இலங்கை போலீசார் தரப்பால புறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அவ அந்த பொண்ணை ஏமாத்திக்காங்க பாவம், ஷே கர்மக்காரனுகள். இந்நிலையில் 5 பெண்களுடன் ஒரு அறையை பகிர்ந்து கொள்வதாக குறிப்பிட்டுள்ள அவர் கொங்கிரீட் அறையில், ஜெயிலுக்குள்ள கொங்கிரீட் தரையில் ஒரு மெல்லிய மெத்தையில் தனது ஆடைகளையே தலையணையாக பயன்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். நல்லா வாழ்ந்த ஒரு பொண்ணும் இவன் அதாவது சரியா சொல்ல போனா இவன் ஏமாந்து கொண்டாந்துருக்கிறா. அதை பத்தி நான் தனியாக தாரேன். நான் அதாவது ஜெயிலுக்குள்ள ஸ்ரீலங்கா ஜெயிலு ஒன்றும் இந்த லண்டன் ஜெயில் மாதிரி இல்லையே. அவை 21 வயசு படிச்சவே அதெல்லாம் போகல, ஒரு காதல் வயப்பட்டு வந்து சேர்ந்துக்கிட்டு பாவம் கம்பி எண்ணி கொண்டு இருக்குது. சார்லட் லீ மீது இன்னும் குற்றம் சாட்டப்படவில்லை. இன்னும் அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 25 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உள்ளாக வேண்டி வரும். இப்பயே 21, இன்னொரு 25 46 வயசு வரையும் சிறைக்குள்ள அதை பார்க்க செத்து போலாம்னு அவன் நினைப்பா. ஸ்ரீலங்கா சிறை சொல்ல தேவையில்லை. இதற்கிடையில் அவர் அடிக்கடி, அதாவது 14 தினங்களுக்கு ஒருக்கா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜட்ஜ் முன்னால் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னர் சர்வதேச ஊடகம் BBCக்கு சொல்லுகின்ற போது அவர் தனது நாளின் பெரும் பகுதியை சிறைக்குள்ளேயே செலவிடுவதாக கூறியுள்ளார். அந்த வாழ்க்கையில பெரும் பகுதியை சிறைக்குள்ள தள்ளுறாவாம். தாம் ஒருபோதும் சிறைக்குள் சென்றதில்லை என்றும் அத்துடன் இலங்கைக்கு வந்ததில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் சிறை செல்லையும் இல்லை, இலங்கைக்கு வரல, நாய்க்களை கடத்திக்கு வந்துட்டு அவ ஒரு காதல் பயப்படுத்தி தள்ளி வந்து மாட்டிட்டார்கள். அது வாரம். கடந்த 12ஆம் தேதி பிரித்தானிய பெண் ஒருவரினால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருள் தொடர்பில் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சந்தேக நபரான பெண்ணால் கொண்டு வரப்பட்ட குஸ் போதைப் பொருள் மேற்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் பரவி வரும் மிகவும் ஆபத்தான போதைப் பொருள். அதாவது இப்ப லேட்டஸ்டா வந்தது என்னென்றால் குஸ் ரக போதைப் பொருள். இதான் இப்ப ஒரு 6-7 மாசம் அடிபடுது. குஸ் மிகவும் லேட்டஸ்ட் ஐட்டம் அது. இங்கப்பா என்னையெல்லாம் கண்டுபிடித்து கொண்டு வருது. குஸ் ரக போதைப் பொருள் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பேங்காக்கில் இருந்து இலங்கை வந்த பிரித்தானிய பெண்ணின் பைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் தொடர்பில் இந்திய ஊடகமான NDTVயும் தகவல் வெளியிட்டுள்ளது. 460 மில்லியன், 4 கோடியா 4 கோடி 60 லட்சம், 460 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள 46 கிலோகிராம் குஸ் போதைப் பொருளுடன் 21 வயது சார்லட் மேர்லை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் தகவலுக்கு அமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட பாரிய அளவிலான குஸ் ரக போதைப் பொருள் இதுவாகும் எனவும் உலக ஊடகங்களில் அது இடம் பிடித்திருக்கின்றது. இந்த போதைப் பொருள் பயன்பாடு காரணமாக சியரா லியோன் அரசாங்கம் கடந்த ஆண்டு அவசர கால நிலையை அறிவிக்க வேண்டியிருந்தது. ஏனெனில் இந்த போதைப் பொருள் நாட்டில் ஆயிரக்கணக்கான மக்களின் மரணத்துக்கு காரணமாக இருந்ததாக NDTV தகவல் வெளியிட்டுள்ளது. தற்போது நீர்கொழும்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்த இளம்பெண் மிகவும் மோசமான வசதிகளுடன் இருப்பதாக டெய்லி மெயில் வலைத்தளம் வெளியிட்ட செய்தியின் காரணமாக சமீபத்தில் அதிக கவனத்தை ஈர்த்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அவரோட போட்ட பல வகையான போட்டோதாரம் பார்த்துக் கொள்ளுங்க. இலங்கை வந்த பிரித்தானிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து வந்த பிரித்தானிய பெண் சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட குஷ் போதைப் பொருள் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை சுங்கத்தின் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரி நடத்திய சிறப்பு சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் அன்று வந்த அன்று 12ஆம் தேதி அதாவது இந்த கிரீன் சேனல் வழியாகத்தான் அவங்க போவாங்க. போகும்போது தான் தற்செயலாக பிடிபட்டிருக்கு. சற்று நரவுல தான் அது தப்பி இருக்குது. அதாவது நரவுலான் பிடிபட்டிருக்கு, நரவுல தப்பி இருக்கு மாதிரி. இதன் போது அவரது பொதிகளில் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் மொத்த எடை 46 கிலோகிராம் எனவும் மதிப்பு 460 மில்லியன் ரூபாய் எனவும் சுங்க இலாகா விலை நிர்ணயம் பண்ணி இருக்கின்றது. சந்தேக நபரையும் போதைப் பொருள் பொதியையும் மேலதிக விசாரணைக்காக போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
வெளிநாட்டிலிருந்து வந்த 3 பெண்கள் கட்டுநாயக்க மற்றும் இது வேறொண்டா, அது தொடர்ந்து இந்த கிழமைகள் வந்த எல்லாம் வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த 3 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இந்த ஷார்லட் மேரிக்கு பிறகு நடந்ததா 120 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் 3 பெண்களை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மின்சார உபகரணங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குஸ் போதைப் பொருளுடன் 3 பெண்களும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார்கள். இந்த போட்டோவும் தாரம் போட்டு கேட்டு பார்த்துக் கொள்ளுங்க. இந்த நிலையில் வணிகர்களுக்கான சிவப்பு பாதை வழியாக வெளியேற முயன்ற போது சுங்க அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அன்றிரவே நாட்டுக்கு, அதாவது அந்த பிடிப்பட்ட 14ஆம் தேதி இரவு நாட்டுக்குள் வந்திருக்கின்றார்கள். கொலனாவ பகுதியை சேர்ந்த 40 வயது தாயும் அவரது 18 வயது மகளும் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 56 வயது பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த போதைப் பொருள் கடத்தல்கள், இந்த போதைப் பொருள்கள் தாய்லாந்தில் பெற்று மின்சார சமையல் சாதனங்களை மறைத்து வைத்து இந்தியாவின் சென்னைக்கு வந்து பின்னர் அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த 3 பெண்களும் இதற்கு முன்பு பல முறை இந்த முறையில் மின் சாதனங்களை கொண்டு வந்திருப்பதை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களையும் அவற்றை கொண்டு வந்த 3 பெண்களையும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளார்கள். இப்ப பல முறை இந்த பாட்டி போய் வந்திருக்கா. பெங்களூர்ல இருந்து மெட்ராஸுக்கு வர, மெட்ராஸ் இருந்து கொழும்புக்கு வர, நல்லா வாழுமீங்க. கடந்த 12ஆம் தேதி பிரித்தானிய இளம் யுவதி 46 கிலோக்கு பிறகு இந்த சம்பவம் வந்திருக்கின்றது. இதனை அடுத்து குறித்த யுவதி வெள்ளைக்காரி அங்க லண்டன் பிள்ளை. இதனையடுத்து குறித்த யுவதி நீர்கொழும்பு சிறைச்சாலை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் சிறையிலிருந்து பேசுவது போல ஒரு காணொளி தற்போது வெளியாகி உள்ளது. குறித்த காணொளியில் தனது பயண பொதியில் போதைப் பொருள் இருந்தது தனக்கு தெரியாது எனவும் அதனை விமான நிலைய அதிகாரிகள் வெளியே எடுத்த போதுதான் தான் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட சதி என்று சொல்லுகின்றார். சம்பவ தினத்துக்கு முந்தைய நாள் இரவு தான் பேங்காக்கில் இருந்ததாகவும் உடைகள் மற்றும் பொருட்களை ஏற்கனவே பொதி செய்து வைத்திருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதனை யார் செய்திருப்பார் என தனக்கு தெரியும் எனவும் இது ஒரு திட்டமிட்ட சதி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்தில் தான் பணிபுரிந்து கொண்டிருந்த நிலையில் அவருடைய 30 நாள் விசா முடிவடைந்திருப்பதால் தான் விசா புதுப்பிக்கப்படும் வரை காத்திருக்கும் போது அருகிலுள்ள இலங்கைக்கு செல்ல முடிவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். உணவில் சிக்கலாம். தற்போது நீர்கொழும்பு சிறையில் பூச்சிகள் நிறைந்த ஒரு கட்டிலில் தூங்க வேண்டிய நிலை தனக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு அதிகாரி தன்னை பார்த்து கொண்டே இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாவிகள் காம பார்வை பார்க்கானுங்களா? ஒரு அதிகாரி அவ அந்த பொண்ணையே பார்க்கிறான் என்றால் வடக்குல இது செஞ்ச மாதிரி பண்ண போறாங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது செஞ்சீங்க மக்கள் நீங்க வேறையா கம்பி எண்ணுவீங்க. அந்த பொண்ணையே பாக்குற வெள்ளக்காரர் இல்லையா? லுக் ஒன்று அடிக்கிறாங்க. அடிங்க அடிங்க. அத்துடன் தனக்கு காரம் நிறைந்த உணவை சாப்பிட முடியாது என்பதால் வேறு உணவை தருமாறு கோரிக்கை விடுத்த போதிலும் அதனை யாரும் கண்டுகொள்ளவில்லை என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். உரப்பு காரமா இருக்கும் இல்லை ஸ்ரீலங்கா உணவு, அவங்க சரிப்பட்டு வேற உணவு தாங்கடா கொடுப்பானுங்களா? இவன் எங்க கொடுக்க போறார்கள்? தெற்கு கடற்கரைக்கு அப்பால் ஆழ்கடலில் பெருமளவிலான போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற 2 நெடுநாள் மீன்பிடி படகுகளை கடற்படையினர் கண்டுபிடித்துள்ளது. இதெல்லாம் ஒரு கிழமைக்கு கிட்ட கிட்ட பிட்ட பிட்ட நடக்குதா? தெற்கு காலி, நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இல்லையா, காலி பக்கம் தான் குட கொடையா வருகுதுண்டு. அந்த மாதிரி இலங்கை கடற்படை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் நடத்திய கூட்டு நடவடிக்கையில் இந்த 2 போதைப்பொருள் கடத்தல் படகுகளும் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபரிடம் இப்ப இது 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 வேறொரு கேஸா. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பொம்மைகளுடன் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடம் 10 கிலோ 323 கிராம் கோயின், பழசி, ரொம்ப பழசி இதையும் கொண்டாராம். போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் 3 டெடிபியர் பொம்மைக்குள் மறைத்து போதைப் பொருளை கொண்டு வந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் இன்று காலை, அதாவது அதுவும் 14 இந்த நேரத்தில் அன்று காலை போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் விமான நிலைய சுங்க பிரிவு அதிகாரிகள் நடத்திய கூட்டு சோதனையில் குறித்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது இன்னொன்று வருகுதா? மீண்டும் விமானம் மூலம் நாட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்த குற்றச்சாட்டு அவர் கைது செய்யப்பட்டார். இது வேறொருத்தர். கைது செய்யப்பட்ட சந்தேகனர் 34 வயதுடைய இத்தாலி நாட்டவர் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒன்றா நாட்டுக்குள்ள வருகிறது. திருப்பி மீண்டும் வேன் ஒன்றில் 3 கிலோ 655 கிராம் ஹெராயின் போதைப் பொருளை கொண்டு வந்த 3 இளைஞர்கள் கைது. 3 கிலோ 655 கிராம் ஹெராயின் போதை பொருள் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெயாங்கொட போலீஸ் பிரிவின் புஞ்சி நவலவத்த பகுதியில் வைத்து நேற்று, அதாவது இது இந்த இந்த மாசம் 31ஆம் தேதி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன் போது போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் மற்றும் அளவீட்டு கருவிகளும், இந்த வெயிட் பார்ப்பாங்க இல்லையா, கருவிகளும் போலீசாரால் பொறுப்பேற்றப்பட்டுள்ளன. இதிலே பிறகு 3 பேரும் சந்தேகப்படுகிறார்கள். இந்த சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புஞ்சி நவலவத்த எசல்ல பகுதியைச் சேர்ந்த 26 வயது இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது சம்பந்தமாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய எல்லையில் சிக்கிய இளைஞர்கள் யார்? விசாரணையில் களமிறங்கிய இன்டர்போல்.
இது ஒரு செய்தி இருக்கின்றது. இதை நாம் நாளை தரப்போகின்றோம். அதாவது யூரோப்பிய எல்லை ஒன்றில் சிக்கிய இலங்கையர்கள் யார் விசாரணையில் களமிறங்கிய இன்டர்போலுக்கு அறிவித்து அவங்களை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதன் பார்ட் 2வை நாங்கள் நாளைக்கு தருகின்றோம். இப்படியாக இது அதாவது ஏர்போர்ட்ல கைது செய்யப்பட்டதுதான் இது. இது கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்பாக எங்கது நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கு ஒரு ஷிப் வருது இல்லையா, சின்ன படகு கொண்டு, அதுல தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 4 கிலோ வாலி வந்துட்டான். அது ஒரு கடத்தல். இப்படி நாலா பக்கம் இலங்கை என்னடா நீங்க நினைச்சிட்டீங்க நீங்களா? ஏன்னா நாங்க இங்க சாவடிக்க போயங்கடா நாய் பசங்களா. அவன் ஒருத்தன் நம்ம தமிழ்நாட்டு அன்பன் தான் கொண்டு வந்து 4 கிலோ இருக்கிறான். அப்ப நீங்க சிப்பில வந்தா விட்டுவானாண்டா. குடிக்கிறதுல எங்காக்கள் ரொம்ப கெட்டிக்காரனுங்களா, அதே மாதிரி விடுறதுலயும் கெட்டிக்காரனுங்கள். ஆனால் ஒண்ணு மக்கள், இதுல 3ல் 1 பங்கு தான் புடிபடுது, 2 பங்கு வெளியாயிரும். அது அறிஞ்சும் போகும் அறியாமலும் போகும். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கிறாங்க. இதே நேரம் நார்கோட்டிக் பகுதியில நாயும் இருக்குது. இந்த ரக்ஸ் பிடிக்கிற பயிற்றப்பட்ட நாயும் வச்சிருக்கிறாங்க. நாயும் வேறையா பிடிக்குது. இதெல்லாம் அதாவது இந்த மாதிரி ஒரு இறுக்கமான டைட்டான நிலைமையை மீறி கள்ளக்கடத்தல் நடக்குதுதான், நடக்காம இல்லை, அப்பப்போ அங்கங்க நடக்குதுதான். என்ன செய்யலாம், எல்லாத்தையுமே இப்ப ஒரு ஆபீசர் பார்த்து கொண்டு இருக்காப்பா இருக்கலாப்பா, முடிஞ்ச அளவுக்கு பாக்குறாங்க. அதனால அரசாங்கம் அந்த அளவுக்கு இறுக்கி இருக்குது. என்றாலும் அதை மீறி வெளியே போகுது. குஸ் போதை பொருள் தான் இப்ப இலங்கைக்குள்ள பரவல அடிக்குது. அதாவது இதுல ஒரு விடயத்தை வழங்கிக் கொள்ளுங்க. நான் பல ஊடகத்துல சொல்லியிருக்கிறேன், புலிகள் இருக்கின்ற வரைக்கும் வடகிழக்குல ஒரு கஞ்சா புகைக்கல. எப்படி கட்டுப்பாடுறா? அடே உலகத்தில் இல்லாத கட்டுப்பாடுறா எங்க வடகிழக்குல. அது நாங்க பெருமைப்படுறோம்டா. புலிகள் இருந்த காலத்துல இவங்கெல்லாம் நடத்த முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை எங்களை மக்கள் வழங்கிக் கொள்ளணும். என்னது கண்ணியமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், நடத்தேலா. இவனா ஒருத்தன் கஞ்சா கடத்தி புகைச்சாலும் எப்பா அடியா தண்டனையா அப்படி இருந்த வடகிழக்க இந்த கோட்டை என்ற காலத்துல ஒரு அஜெண்டா உருவாகுது புலிகளுக்கு பிற்பாடு. இதைத்தான் நான் அந்த பாட்டுவை பிரிச்சுக்கிறதுக்கான காரணம். அதாவது இந்த புலிகள் வீழ்ச்சிக்கு பிறகு 2009ஆம் ஆண்டு புலிகள் 10ஆம் ஆண்டு முடிஞ்ச உடனே 2010ஆம் ஆண்டு தான் கோட்டையன் ஒரு அஜெண்டா கொண்டு வரான். அதுல கமல் குணவர்த்தன முதலாவது நபர். இப்ப நமது நேர்கள் அந்த கமல் குணவர்த்தனை பத்தி கேட்டு இருந்தாங்க. அதை நாங்க சொல்ல வாரோம். அப்போ அவர் தான் அங்க இப்ப பாதுகாப்பு செக்ரட்டரியா இருந்தா இல்லையா, அவர் தான் கடைசியாக 58வது முகாமின் படை தலைவர் இருந்தால் வடக்குல அவசர புலிகளுக்கு பிறகு அவசர அவசரமாக போதை பாஸ்தாவை இறக்கணும்.
இதுதான் அந்த அஜெண்டா. அப்ப பாருங்க, ஒரு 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 கட்டுப்பாடாக ஒரு கல்வி சமூகமாக இருந்த தமிழ் சமூகத்துக்குள்ள போதையை கொண்டு இறக்கணும். இதுதான் இந்த மாஸ்டர் பிளான் அண்ட் அஜெண்டா. அது வெற்றி கண்டிருக்கிறாங்க, எல்லா வகையிலும் வெற்றி காண்கிறார்கள். எல்லா இப்ப நம்மாக்கள் எல்லாருமே அவங்களும் பொழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஏஜென்ட் மாதிரி, அதாவது ஒரு நிறைய முகவர்கள், அப்போது ஒரு 25-30 முகவர்கள் ஒரு கிலோ அரை கிலோவா அப்படி கொண்டு வந்து சமூகத்துல மேய விட்டாங்க. அது இப்ப காலப்போக்குல 10 கிலோ 20 கிலோ 50 கிலோ மாதிரி மாறிடுச்சு. கொண்டு வரதுக்கெல்லாம் நான் சொல்லியிருந்தேனே, வடக்கு கடல் எல்லைகளில் அதிக அளவு இறங்குது. ரணில் அரசுல ரணில் பாட்டி அதை கணக்கெடுக்கவே இல்லை. நான் அழகா ஆதாரபூர்வமா கொடுத்திருந்தேன், இல்லைன்னு சொல்லுவாங்களா? சாகல ரெட்டியாக கூட நான் பட்டியல் போட்டு கொடுத்திருந்தேன். சார், காலி பகுதியில இறங்குது, வடக்கு மன்னாரம் அண்ட் யாழ்ப்பாண பகுதியில இறங்குது, கொஞ்சம் ஸ்ட்ரிக் பண்ணுங்க, தனியான டீமை போடுங்கன்னு சொல்லி ஒரு நல்லா இருந்த சமூகத்துக்குள்ள நாசமா போய் இதை கொண்டு சேர்த்தானுங்கள். அதுக்கு பிற்பாடுதான் இப்ப யாழ்ப்பாணத்துல இப்ப ஆளுநரும் சொல்லியிருக்கிறாங்க, வடக்கு ஆளுநர் சொல்லிக்கிறாரு, மக்கள் மத்தியில போதை வஸ்து பாவனை அதிகரிச்சு. அவங்க அஜெண்டா இது ஒரு சிங்களத்தின் மிகப்பெரிய அஜெண்டா, இந்த சமூகத்தை சீர்குலைக்கும் என்று வடக்குல ஸ்ட்ராங் ஆக்கி கொடுத்தா கிழக்குல 2012க்கு பிறகுதான் சரியா வந்தது. இப்ப தமிழ் முஸ்லீம் பகுதி கண்டு இல்ல, முஸ்லீம் பக்கம் ஒரு காலத்துல என்னன்றே தெரியாது. ஒவ்வொரு ஊர் ஊரா தெரு தெருவாக, பாடசாலைக்கு முன்பாக, பள்ளிவாசல், கோயில் எதுவுமே கழிவில்லை, எல்லா இடங்களிலும் போதை வஸ்து விநியோகம். எனவே இது ஒரு செகண்ட் அஜெண்டா, வடக்கு பெஸ்ட் அஜெண்டா, செகண்ட் அஜெண்டா. இது கோட்டை என்ற காலத்துல ஒரு அஜெண்டா. இதை நான் சொல்லியிருந்தேன், ஊடறுப்புல 2-3 நிகழ்வில் நான் சொல்லியிருந்தேன், இது ஒரு அஜெண்டா. போதை வஸ்தை வடகிழக்கு மக்கள் மத்தியில் அதை இஷ்யூ ஆக்கணும் என்று அவன் ஒரு திட்டம். அந்த திட்டம் ஃபுல்லா நிறைவேறி இருக்குது. இதை மட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அந்தந்த பள்ளிவாசல் சம்மேளனங்கள், கோயில் சம்மேளனங்கள் இதை செய்யலாம். எப்படி என்றால் அந்த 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 மாதிரி பாவிக்கிறார்களை ஊரை விட்டு விலக்கி வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு திட்டம் வரும் என்றால், இப்போது 17 வயசு பையனே இதை பாவிக்க ஆரம்பிச்சுட்டான். நான் அறிய பொத்துவில் தொட்டு வடக்கின் என்னது கிழக்கின் போர்டர் முறபவ வரையும் பாவிக்கப்படுது. கிழக்கிட போர்டரா அங்கல முறபவ டு மன்னார் வரையும், தலைமன்னார் வரையும் யூஸ் பண்ணப்படுது. யாரும் கழிவில்லை. இதுல பெரிய பணக்காரன் ஆயிட்டாங்க. அந்தந்த ஏரியாவில திடீர் பணக்காரனை பார்த்தோம் என்றால் அவன் ஒரு போதை வஸ்து கடத்தல்காரனா இருப்பான். எனவே இது ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டாவை எப்படி நாம் நமது மக்கள் மத்தியில் அகற்ற போறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதன் பார்ட் 2 மீண்டும் நாளையும் தருகின்றோம். நம்ம கிருசாந்தி மேடல் பற்றிய பற்றியும் இன்னும் ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு முந்தி இந்த செய்தி இறக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட செய்திகள் பெண்டிங் இருப்பதால் ஒரு நாளைக்கு 2 வீதம் செய்தி தர வேண்டி இருப்பதால் இவைகளை இறக்கிடுவோம். இதுவும் ஒரு 7-8 நாள் 10 கிழமை ஆயிட்டு இல்லையா, அந்த 10 நாள் ஆயிட்டு இல்லையா, இது டூ லேட். எனவே கிருசாந்தி மேட்டர் வருகின்றது. பல நேர்கள் கேட்டிருந்தார்கள். நீதிபதி இளஞ்சி அவர் சேர்க்கிறது பார்ட் 2 இருக்கு, பார்ட் 3 இருக்குல்ல, இதுக்கு வித்திட்டவர் அவர் தானே. பார்ட் 2 பார்ட் 3ல வரும், கொஞ்சம் அவதிப்படாங்க. நான் தான் சொன்னேனே, நான் பார்ட் 1லாம் வந்திருக்கிறேன் கிருசாந்தி விடயமாக, பார்ட் 2க்கும் பார்ட் 3க்கும் வரல. அநேகமா பார்ட் 2க்கும் 3யும் வரும். நீங்கள் அறியாத எல்லா சம்பவங்கள் தான், நீங்கள் அறியாத சம்பவங்கள் அது நிறைய வருகின்ற போது நமது நீதிபதி இளஞ்சி அவர்களை பேரும் வரும், அதையும் சொல்லுவேன். அது வரையும் பொறுத்திருங்க. இது அவசரம். இதுலேயும் ஒரு பார்ட் 2 வீடியோட முடிப்போம். இது பார்ட் 1 தான், பார்ட் 2 முடிப்போம். கிருசாந்தி விடயமாக பார்ட் 2வும் பார்ட் 3யும் இருக்குது. அப்போது பார்ப்போம். மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.